வணக்கம். அதிகாரம் 54, பொச்சாவாமை, குறள் எண் 539. இகழ்ச்சியின் கெட்டாரை உள்ளுக தாந்தம் மகிழ்ச்சியின் மைந்துறும் பொழுது. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். இகழ்ச்சியின் கெட்டாரை அப்படின்னா, இகழ்ச்சின்னா மறதியால் அழிந்தவரை உள்ளுகனா உள்ளுகளை நினைக்க, மறதியால் அழிந்தவரை நினைக்க தாம் தம் தாம் தன்னுடைய மகிழ்ச்சியின் மைந்துறும் பொழுது, அதாவது நாம் பெறக்கூடிய மகிழ்ச்சியின் போது அந்த மன வலிமையினை வந்து நாம் வந்து, அதாவது என்ன சொல்ல வர்றாங்கன்னா, தாம் தம் மகிழ்ச்சியின் மைந்துறும் பொழுது, அந்த நாம் நமக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியின் காரணமாக அந்த மனதினால் ஏற்படக்கூடிய அந்த மயக்கம், அதாவது அந்த மனதினால் ஏற்படக்கூடிய அந்த வலிமையின் போது நாம் எதை நினைக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கோம். அப்போ மகிழ்ச்சியாக இருக்கும்போது நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு சில விஷயங்களை மறந்து விடுவோம் நம்ம. ஸோ அந்த சோர்வானது இருக்கிறதுனால அழிஞ்சவங்க எப்படி இருப்பாங்க? அந்த சோர்வு ஏற்பட்டவரால் அழிந்தவரை நாம் நினைக்கணும். எந்த நேரத்தில்? நம்ம மகிழ்ச்சியால் மன வலிமை மிக்கவராக திகழும் போது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம கிறிஸ்பாக எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த குறளை, அதாவது நாம் ஒருத்தவங்க வந்து மகிழ்ச்சியால் வந்து ரொம்ப சந்தோஷமாக நாம் வந்து இருக்கும் பொழுது, அப்படி மகிழ்ச்சியின் பொழுது மறதியினால் அழிந்தவரை நாம் வந்து நினைத்து கொள்ள வேண்டும். அப்போ தான் வந்து நம்ம எந்த நேரத்துலையும் வந்து எந்த விஷயத்தையும் மறக்காமல் இருப்போம் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: ஒருவர் தம் மகிழ்ச்சியால் கடமையை மறந்திருக்கும் போதெல்லாம் அவ்வாறு மறந்திருந்த காரணத்தால் முன்பு அழிந்தவரை நினைவில் கொள்ள வேண்டும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.